ஓம் சரவணபவன் நற்பவி. என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னைக்கு வெற்றிகரமாக 15வது நாள் அந்த ஐயனூர்லால் நிறைவேறப்பட்டதுங்க. இன்றைக்கி நான் சீக்கிரம் எழுந்து வெளியே வந்து பார்க்குறேங்க. ஒரே இருட்டு மழையுமாக தான் இருக்குது. இன்றைக்கி ரெட் அலர்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நாளைக்கு ரொம்ப பயங்கரமாக புயலும் மழையும் இருக்குதா மக்களே. நாம் வந்து உஷாராக ஹேண்டில் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பால் முதல்ல மெயினாக வாங்கி வச்சுக்கோங்க, காய்கறிலாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கரண்ட் இருக்குமா என்னன்றதும் தெரியல. அதனால் நம்ம எல்லாருமே சார்ஜ் போட்டு வச்சுருக்கிறது நல்லது. அதனால் வந்து சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சேஃப்டின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் குழந்தைங்களும் தயவு செஞ்சு வெளியிலவே போகாதீங்க மக்களே. யாரையும் வெளியிலவே அனுப்பாதீங்க. நான் இவ்வளோ நாள் பார்த்துருந்ததோட இன்றைக்கி நாளைக்கு பார்த்துக்கிறது ரொம்ப பாதுகாப்பாகவே நம்ம பார்த்துக்கணுன்னு கூட சொல்லலாம். வயசானவங்களும் சரி குழந்தைங்களையும் சரிங்க. அந்த மாதிரி பாதுகாத்துக்கிறதுனா தாங்க நமக்கு நல்லது. மக்களை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை காலையிலே நிறைவு பெற்றதுன்னு சொல்லிட்டு சொன்னேங்க. அதுக்கப்புறம் வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியல, ஷார்ட்ஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஐயனுக்கு இன்றைக்கி உகந்த நாளுன்றதுனால என்னோடய வழிபாட்டு முறையில் அபிஷேகங்களும் செஞ்சுருப்பேன் மக்களே. பால் அபிஷேகம் பண்ணியிருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பிள் மட்டும்தான் இருந்தது என்கிட்ட பழம், அதில் அபிஷேகம் பண்ணியிருப்பேங்க, ஐயனுக்காக செஞ்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகமும் செஞ்சுருப்பேன் மக்களே. இப்போ நான் உங்களுக்கு சுந்தரருடைய கதையை சொல்கிறேன் கேளுங்க மக்களே. நேற்று பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து சுந்தரரை கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காரு. மக்கள் எல்லாம் ஒரு பின்னாடியே போகிறாங்க. பாதி வழியில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் மறைஞ்சிடுறாருங்க. என்னடா இவரு காணுமேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு அந்தணர் வராரு. அந்தணர் வந்து என்னப்பான்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் என்னுடைய அருமை தான் நான் கூட்டிகிட்டு போகிறேங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா சுந்தரருக்கு பார்வதி தாயாரோட காட்சி தராருங்க. அந்த மக்கள் எல்லாம் வந்துடுறாங்க. பார்வதி தாயாரோட காட்சி தந்து சுந்தரருக்கு புரிய வைக்கிறாரு. உனக்கு 2 மனைவிகள், நீ வந்து பூலோகத்தில் போனால் கண்டிப்பாக திருவாரூர் ஊரில் இருக்கிற பறவை நாச்சியாரையும் திருவொற்றியூரில் இருக்கிற சங்கிலி நாச்சியாரையும் தான் நீ திருமணம் பண்ணிக்கணும். இதுக்காக தான் நீ வந்து பூலோகம் சென்று இருக்கிற, இதுக்காக தான் நான் உன்னை அங்கே அனுப்பிச்சிருக்கிறேன்ற விஷயத்த சிவபெருமான் சுந்தரர்கிட்ட சொல்கிறாருங்க. அதை உணர்ந்த சுந்தரர் என்ன பண்ணுறாருன்னா சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறமா திருவாரூரில் இருக்கிற பறவை நாச்சியாரை திருமணம் செஞ்சு வைக்கிறாருங்க சிவபெருமான். திருமணமும் முடிஞ்சிருது அவங்க 2 பேருக்கும். திருமணம் பண்ணி கொஞ்ச நாள் ஆன பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, திருவொற்றியூரில் இருக்கிற சங்கிலி நாச்சியாரை போய் பார்க்குறாருங்க. அவருக்கு மறுபடியும் திருமணம் சங்கிலி நாச்சியாரை செஞ்சுக்கணுன்ற ஒரு ஆசை தூண்டுது. ஆனால் தனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மை சங்கிலி நாச்சியாருக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக திருமணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்கங்க. அதை மறைச்சி தான் இவர் வந்து அந்த அம்மாவை வந்து திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாரு. திருவாரூரில் இருக்கிற பறவை நாச்சியாரை வந்து சுந்தரர் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்ற உண்மை இந்த தாயாருக்கு தெரிஞ்சிருதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பொய் சொல்ல சொல்லி சிவபெருமானை வந்து சுந்தரர் கூப்பிட்றாரு. எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு எனக்கு திருவொற்றியூரில் இருக்கிற சங்கிலி நாச்சியாரை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. ஆனால் சிவபெருமான் ஒத்துக்கலாங்க. ஆனால் சங்கிலி நாச்சியார்கிட்டே உண்மையை சொல்லிடுறாரு. இந்த இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மை தெரிஞ்ச பிறகு அவர் வந்து மறுபடியும் சுந்தரர் கூப்பிட்டு அந்த தாயார் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து கருவறையில் இருக்கிற தெய்வத்து மேலே சத்தியம் பண்ணுங்க, அப்போ தான் நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதுக்கு இவர் ஒத்துக்கிறாருங்க சுந்தரர். உடனே சிவபெருமான் கிட்ட போய் கேட்குறாரு, நீங்கள் கருவறையில் இருக்காதீங்க அந்த டைமில் நான் சத்தியம் பண்ணுற நேரத்தில், நீங்கள் வந்து தயவு செஞ்சு மகிழ மரத்துக்கு போயிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா சரி சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அவர் அது சரி சரின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே மகிழ மரத்துக்கு அவர் போயிடுறாரு. ஆனால் மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாரு, சங்கிலி நாச்சியாரை கூப்பிட்றாரு. சங்கிலி நாச்சியார்கிட்ட சொல்கிறாரு, அம்மா நீ வந்து கருவறையில் சத்தியம் வாங்காத, நீ வந்து மகிழ மரத்துக்கிட்ட சத்தியம் வாங்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாருங்க. சிவபெருமான் சங்கிலி நாச்சியார்கிட்ட சொன்ன பிறகு மறுநாளே அவர் வராருங்க சுந்தரர் சத்தியம் பண்ணுறதுக்காக. கருவறைக்கு வேண்டாம், நீங்கள் வந்து மகிழ மரத்தில் சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த சங்கிலி நாச்சியார் சொல்லிடுறாங்க. உடனே இவரும் சரி நம்ம வந்து மகிழ மரத்தில் சத்தியம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிடுறாருங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமும் ஆகிடுது. ஆனால் இவரால் என்ன பண்ண முடியல, திருவாரூரில் இருக்கிற பரவை நாச்சியாரை வந்து பார்க்காம இருக்க முடியலங்க. சத்தியத்தை மீறி அவர் வந்து உடல் உபாதைகள்லாம் பார்க்குறாரு. ஆனால் அதையும் பார்த்து தாண்டி தாங்க அவர் வந்து திருவாரூரில் இருக்கிற பரவை நாச்சியாரை போய் பார்க்குறாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அவருக்கு எதனால் கண்ணெல்லாம் போகுதுன்ற விஷயங்களை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. சுந்தரர் சிவபெருமான் மேலே செஞ்ச சத்தியத்தினால படாத அவஸ்தைப்பட்டுட்டாருங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். நாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.